வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்திருக்கும் இதயத் திருடன் பகுதி 2 கதைக்குள் செல்வோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. இரவு மனதில் சூழ்ந்த எரிச்சல் கொஞ்சமும் குறையாமலே குளித்து தயாராகி ஹாலில் வந்து அமர்ந்திருந்தான் சேனாபதி. குளிருக்கு இதமாக சூடான காப்பியை அவன் கைகளில் வைத்தார் பவுன. அனைவரின் கவனமும் அவன் மீது இருந்தாலும் யாரும் ஒன்றும் பேசிவிடவில்லை. காசு இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நல்லா விசாரிச்சிருக்க வேண்டியது தானே. அவர் வேணும்னு சொல்வார், நீங்க தரமாட்டோம்னு சொல்வீங்க, நடுவில் நான் தானே அல்லாடுறேன். இந்த பிரச்சனையில் அவர் என்னை இங்கேயே இருக்க சொல்லிட்டா நான் வாழ வெட்டியா இங்கேயே இருந்துட்டா பரவாயில்லையா உங்களுக்கு? ஊர் உலகத்தில் அவாவா எப்படியெல்லாமோ கல்யாணம் பண்ணுறாளுக ஓடி போய் குடும்ப மானத்தை வாங்கி இப்படியெல்லாம். நான் ஒழுக்கமாக இருந்து நீங்கள் சொன்னவனை கட்டிக்கிட்டேன்ல, அதான் என்னை இப்படி அல்லாட வைக்கிறீங்க என்று எப்பொழுதும் போல தாயிடம் கண்ணை கசக்கி தன் நாடகத்தை தொடங்கி வைத்தாள் கார்த்திகா. அவளை திருமணம் முடித்து கொடுத்த இந்த 8 வருடமாக இது பதிவாக நடந்து வருகிறது. கார்த்திகா பிரபு திருமணம் நடக்கும்போது தேவசேனாபதிக்கு 19 வயது. அப்பொழுதே தந்தை மற்றும் சிறிய தந்தையிடம் கூறினான், இது என்னவோ சரியாகப்படவில்லை, வேறிடம் பார்க்கலாம் என்று. கார்த்திகாவுக்கு மாப்பிள்ளை மிகவும் பிடித்து விட்டதோடு உறவுகளிடமும் சொல்லியாகிவிட்டது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நன்றாக விசாரித்து விட்டோம், நல்ல இடம் என்று நடத்திவிட்டனர். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் அவர்களின் சாயம் வெளுத்து விட்டது. அடுத்த 2 வருடத்தில் மொத்தமாக குடும்பத்தின் பொறுப்பு சேனாபதியிடம் வந்துவிட்டது. முதல் 2 முறை நம்முடைய பெண் என்று எண்ணி உடனே செய்துவிட்டனர். மூன்றாம் முறையும் பெரிய ஒரு தொகையை கேட்க சேனாபதி விழித்து கொண்டான். யோசித்து செய்யலாம் என்றவன் கூற கண்ணீரோடு தாயிடம் முறையிட்டு கனகத்தின் மனதை மாற்றி அவர் என் மகளின் வாழ்வு என்று குடும்பத்தாரிடம் சண்டை வளர்க்க, அதன் பிறகு கார்த்திகாவின் விஷயத்தில் அவன் தலையிடுவதே இல்லை. இப்பொழுது 2 வருடமாக பிரபு கேட்கும் தொகை அவன் கைகளிலிருந்தே கொடுக்கப்படுகிறது. வீட்டின் மூத்த ஆண்கள் இருவரும் வெறும் மேற்பார்வை மட்டுமே. மூப்பின் காரணமாக அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. உழைப்பவன் அவன் ஒருவனே. இப்பொழுது அந்த உழைப்பை மருமகன் என்ற போர்வையில் ஒருவன் சுரண்டுகிறான். மகளின் கூற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு கணவனிடம் பேச வந்தார் கனகம். ஏங்க, பொண்ணை நம்ம கூடவே வச்சுக்கவா கல்யாணம் செஞ்சு கொடுத்தோம்? அவ சொல்றதும் சரிதானே, மாப்பிள்ளை செய்யறதுக்கு அவ என்ன பண்ணுவா என்றவரை நிதானமாக பார்த்த செந்தில் அறையிலிருந்து வெளியில் வர கூடத்தில் இருந்த அனைவரும் அவர்கள் பேச்சை கேட்டிருந்தனர்.
சேனாபதியின் முகத்தை பார்க்கவே சங்கடமாகிவிட்டது செந்திலுக்கு. நேரே அண்ணனிடம் சென்றவர், அண்ணா, எங்க பங்கை கொடுத்துடுங்க, நாங்கள் தனியாக போயிடுறோம். இங்கேயே இருந்தா ஆத்தாளும் மகளுமா மொத்த சொத்தையும் சுரண்டி எடுத்துருவாளுங்க. நான் பெத்த 2 பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லையே, இந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறானே நம்ம புள்ள, அவனுக்கும் சேர வேண்டிய சொத்து இப்போவே மூத்தவ பேரை சொல்லி பாதியை புடுங்கியாச்சு. வயசான காலத்தில் என்னால் தனியாக தோட்டத்தை பார்த்துக்க முடியாது. சின்னவ படிக்க போக வேண்டாம், அம்மாவும் பொண்ணும் என் கூட வந்து வேலை செய்யட்டும். இதை தவிர வேற எதுவும் சரியா வரும்னு எனக்கு தோணலை என்றவர் தளர்ந்து போய் அமர்ந்துவிட சேனாபதி ஒன்றும் சொல்லாமல் வெளியில் சென்று விட்டான். கனகம் பதறிவிட்டார். தனியாக போவதா? அப்படியெல்லாம் இதுவரை கனவு கூட கண்டதில்லையே. இந்த குடும்பம் தானே எல்லாமே. தடுமாற்றத்தோடு மாமியாரையும் பவுனையும் நோக்க அவரை நிமிர்ந்தும் பார்க்காமல் பவுன அடிப்படிக்குள் நுழைந்து கொண்டார். மாமியார் மட்டும் கனகத்தை முறைத்து நின்றார். டேய், என்ன பேசுற என்ற கந்தவேலுவை பார்த்த செந்தில், நான் வேற என்னன்னா செய்யணும், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்படியே என்றார் சோர்வாக. மெல்ல அடுக்களைக்குள் சென்ற கனகம் மூத்தவரின் கையை பிடித்து கொண்டு, அக்கா, நான் அப்படியெல்லாம் யோசிச்சு சொல்லலக்கா, இவ அழுததும் மனசு கேட்காம சொல்லிட்டேன் என்றார் தவிப்பாக. போதும், உன் புருஷன் சொல்றதுதான் சரி, நீங்க தனியா போயிடுங்க. உன் பொண்ணுங்க வாழ்க்கையவே பார்த்துட்டு இருந்தா என் பேர வாழ்க்கையை எப்போ பார்க்க? உனக்கு அந்த நினப்பு இல்லையே, நீயும் உன் பொண்ணு சுயநலமா இருக்கீங்க, இனிமே என் ராசாவும் அப்படியே இருக்கட்டும் என்றார் கோசலை மருமகளிடம். அங்கிருந்து கூடத்துக்கு வந்தவர், இந்தாயா செந்திலு, தனியா வாடகை வீடு பார்த்து போய்க்கோ, இந்த வீட்டில் யாருக்கும் பங்கில்லை. இது எனக்கு நெய்ப்பந்தம் பிடிக்க போற என் பேரனுக்காக என் புருஷன் எழுதி வச்ச வீடு. ஐயா கந்தா, உன் தம்பிக்கு சேர வேண்டியதை பிரித்து கொடுத்து அனுப்பு, போய் அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்கட்டும் என்றார். மா, என்னம்மா நீங்களும், அவன் தான் அப்படி பேசுறானா நீங்களுமா என்றார் கந்தவேலு. அத்தை, தப்பு தான் அத்தை, புத்தி கெட்டு போய் ஏதோ பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க, இனிமே நடக்காது. சேனா என்ன சொல்றானோ அப்படியே இருக்கட்டும், நான் எதுவும் பேசல என்ற கனகம் உண்மையில் கண்ணீர் சிந்தினார். மகனின் கண்ணீரை பார்க்கும்போது புத்தி பிசகி விடுகிறது அவருக்கு. பாவம், என்ன செய்ய? அவரை அணைத்து கொண்ட பவுனு, அத்தை போதும், பாவம் அவ வருத்தப்படுறா என்றார் மாமியாரிடம். பாருடி, பார்த்து தெரிஞ்சுக்கோ, இப்பவும் அவ உன் கூட தான் நிற்கிறா என்ற கோசலை, உனக்கும் உன் மகள்களுக்கும் கொடுக்காம இங்க யாரும் எதையும் எடுத்துட்டு போகல, அதை நல்லா புத்தியில பதிய வை. போங்க, போய் வேலையை பாருங்க, காலையில யாரும் சாப்பிடல, ராசா வர்றதுக்குள்ள ஏதாவது சமைச்சு வைங்க என்றவர் பின்னில் தோட்டத்திற்கு நடந்தார். பேரனுக்கு குழம்பு வைக்க நாட்டுக்கோழியை பிடிக்க. கோசலை முருகன் தம்பதிக்கு 3 மக்கள். மூத்தவர் கந்தவேலு, இரண்டாவது செந்தில், அவருடைய பிள்ளைகளோ கார்த்திகா மற்றும் வேல்விழி. மூன்றாம் அவர் தெய்வானை. அத்தை மகன் ராஜேந்திரனை கல்யாணம் முடித்து குன்னூரில் வசிக்கிறார். அவருக்கு 2 பெண் பிள்ளைகள், பூஜா மற்றும் பூர்விகா.
மொத்தத்தில் அந்த குடும்பத்தின் ஒற்றை ஆண் வாரிசு தேவசேனாபதி. கந்தவேலு பவுனு தம்பதிக்கு திருமணம் முடிந்து 15 வருடங்களுக்கு பிறகு கிடைத்த வரம் அவன். இன்று கார்த்திகாவின் கணவன் பிரபு இவர்களிடம் சுரண்டுவதைப் போல 22 வருடங்களுக்கு முன்பே இவர்களின் சொத்துக்கள் சிலதை வஞ்சகமாக கைப்பற்றி வைத்திருக்கிறான் சேனாவின் மாமா ராஜேந்திரன். அவனிடம் வாங்கிய கடனுக்காக சொத்தையும் எடுத்துக்கொண்டு சேனாவின் லட்சியத்தை அடையவிடாமல் முட்டுக்கட்டை போட்டு அவனை தன்னுடைய அடிமையாக வைக்க காய் நகர்த்துகிறான் ராஜேந்திரன். யூக்கலிப்டஸ் காடு, மேலேயும் கீழேயும் மரங்கள் வானுயர வளர்ந்து நிற்க வரைந்து வைத்த நேர்கோடு போல நீண்டு கிடந்த தார்ச்சாலையில் பறந்தது அவன் ஜீப். என்றும் மனதை நிறைக்கும் யூக்கலிப்டஸ் வாசம் இன்று மனதிற்கு சுகம் தரவில்லை. அவன் நினைத்திருந்தால் அவனுடைய கனவுக்காக இவர்களை எல்லாம் உதறிவிட்டு சென்றிருக்கலாம். இங்கு இருக்கும் வரையே ராஜேந்திரன் கட்டுப்பாடுகள் வெளியேறிவிட்டால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. குடும்பத்தை விட்டு செல்ல முடியாமல் தான் தன்னுடைய ஆசையை மனதிற்குள்ளேயே அடக்கி வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு முறையும் கார்த்திகாவும் கனகமும் இப்படி செய்கையில் அவனுக்கு மொத்தமாக வெறுத்துவிடும். யூக்கலிப்டஸ் மரங்களை கடந்த பிறகு செபாஸ்டியனின் தேயிலை தோட்டம். அதன் இடப்புறம் விரியும் சாலையில் 5 நிமிடம் பயணம். அங்கு தொடங்குகிறது அவன் சொர்க்க பூமி. ஆம், அவர்களின் பூந்தோட்டம் டாலியா, ஹீலியோட்ரோப், நர்கிஸ், ஜெஃப்ரா என்று விரிந்து கிடக்கும் நந்தவனம். முதலில் காய்கறி மற்றும் பூக்கள் அவர்கள் நிலத்திலிருந்து மொத்த விற்பனையாக சென்று கொண்டிருந்தது. ராஜேந்திரனின் சூழ்ச்சியால் 10 ஏக்கர் காய்கறி தோட்டம் அப்படியே அவனிடம் போய்விட்டது. பூந்தோட்டம் மட்டுமே இவர்களுக்கு மிஞ்சியது. சேனாபதி பொறுப்பை எடுத்துக்கொண்ட பிறகு தனியாக தேயிலை தோட்டத்தின் நடுவே சிறிய மலைக்குன்றில் அழகான குடில் அமைப்பில் ஒரு கடையை தொடங்கிவிட்டான். அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மலர் மாலைகள், மேடை அலங்கார ஆர்டர்கள் மற்றும் பிரத்யேக மலர் கொத்துகளுக்கு இவர்கள் கடையை அதிகம் பேர் நாடினர். சில பூக்களை ஓசூரிலிருந்து வாங்கி வருவான். முன்பில் இருந்த சிறிய கொட்டகையில் வண்டியை நிறுத்தியவன் இறங்கி நடக்க பெரியசாமி தாத்தாவின் ரேடியோ பெட்டியிலிருந்து பாடல் ஒழுகி வந்தது. பூத்து பூத்து குலுங்கதடி பூ, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு, மத்தாளந்தான் கொட்டுது புது குத்தாலந்தான், மத்தாளம்தான் கொட்டுது புது குத்தாலம்தான், ஒரு அச்சாரந்தான் வைக்காமலே புது மச்சான் வந்தா மச்சான் வந்தா, பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. எஸ்பிபியுடன் மல்லுக்கட்டி பாடிக்கொண்டிருந்த சாமி தாத்தா அவர் மனைவி பவளத்தின் கையை பிடித்து வம்பு செய்து கொண்டிருந்தார். பவளம் நாணத்தில் முகத்தை திருப்பினார். அதை பார்த்தவன் இதழ்கள் தன்னாலே விரிந்து கொண்டது. 60 வயதை கடந்த அந்த காதல் தம்பதிகள் தான் தோட்டத்தின் காவல். அவனை கண்டுவிட்ட பவளம், அச்சச்சோ தம்பி வந்துருச்சுங்க என்று கணவன் பின்னே ஒளிந்து கொள்ள சத்தமாகவே சிரித்து விட்டான். காற்றோடு கதை பேசிக் கொண்டிருந்த பூவின் இதழ்களில் ஒன்று அவன் கன்னக்குழியில் வந்து முத்தமிட்டது. கன்னத்தில் ஒட்டியிருந்த பூவின் இதழை கையில் எடுக்க பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைன்னு சொல்லுவாங்க, அதுக்காக அப்படியே இருக்க முடியுமா? ஒரு ராணியை கட்டிக்கிட்டா பூவுக்கு பதிலாக பொண்டாட்டிக்கிட்ட முத்தம் கிடைச்சிருக்கும் என்றார் சாமி தாத்தா. அவரை திரும்பி பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் முன்னே நடந்தான். பூக்கள் பறிக்கப்பட்டு சாக்குகளில் கட்டி வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. கடைக்கு என்ன என்ன பூக்கள் எவ்வளவு வேண்டும் என்று சாமி தாத்தாவிடம் கூறிவிட்டால் அவர் அதை தனியே எடுத்து வைத்து விடுவார். அனைத்தையும் பார்வையிட்டவன் மதியம் 2 மணி வரை அங்கேயே இருந்தான். ஏனோ வீட்டிற்கு போக தோன்றவில்லை. அதற்கு மேல் அங்கிருக்க முடியாது, அவன் இல்லாமல் யாரும் சாப்பிட்டிருக்க மாட்டார்கள் என்பதால் வீட்டிற்கு புறப்பட்டான். கேட்டின் அருகில் செல்லும் போதே தெரிந்துவிட்டது வீட்டின் மாப்பிள்ளை வந்திருப்பது. பிரபுவின் வண்டி வெளியில் நின்றது. அந்த வண்டி கூட இவர்கள் சீதனமாக கொடுத்ததுதான். வாங்க என்றான் பிரபுவை பார்த்து. மாமா என்ற அழைப்பெல்லாம் முதலிலிருந்தே அவனுக்கு வராது. கனகம் தயக்கமாக அவனை பார்த்து கொண்டே, வந்து சாப்பிடு சேனா என்க. வரேன் சித்தி, எடுத்து வைங்க என்றவன் அறைக்குள் சென்று கைகால் முகம் கழுகி வந்தான். பாத்திரங்களின் ஓசையின்றி வேறொன்றும் இல்லை அங்கே. ஆண்கள் அமைதியாக உணவருந்த பெண்கள் அதிலும் அமைதியாக பரிமாறிக்கொண்டிருந்தனர். உணவிற்காக மட்டும் வாயை திறந்து கொண்டிருந்தவன் அந்த வேலை முடிந்ததும், என்ன கார்த்திகா கிளம்பலாமா என்றான் அதிகாரமாக. அவள் அமைதியாக நின்றிருக்க, என்னடி என்றான். காசு இல்லைன்னு சொல்லிட்டான் சேனா என்றாள். என்ன மாமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்றவனை பார்த்த செந்தில், எங்களுக்கு வயசாயிடுச்சு மாப்பிள்ள, வீடு தொழில் எல்லாத்தையும் சேனா தான் பார்த்துக்கிறான், தம்பிக்கிட்ட பேசிக்கோங்க என்று விட்டார். சேனா அமைதியாகவே அமர்ந்திருந்தான். நீயாக என்னிடம் பேசு, பிறகு பார்க்கலாம் என்று. என்ன சேனா, கொடுக்க முடியாதுன்னு சொன்னியா? கொடுக்க முடியாதுன்னு சொல்லலையே, காசு இல்லைன்னு சொன்னேன். ரெண்டு ஒன்று தான். அது எப்படி ரெண்டு ஒன்றாகும்? வச்சுக்கிட்டே கொடுக்காம இருந்தா அது வேற, நான் இல்லைன்னு சொல்றேன். உன்கிட்ட காசு இருக்கு, உன் பிஸ்னஸ் நல்லாவே நடக்குது, எனக்கு தெரியும் என்றான் பிரபு. இருக்கட்டும், இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சட்டம் இல்லையே என்றான் இவனும் சூடாக. கொடுக்க முடியாதுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும், உன் வீட்டு பொண்ணை கட்டியிருக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் வீட்டில் தான் செலவுக்கு காசு கொடுக்கணும்னு நீங்களும் சொல்லியிருக்கணும், உங்களுக்கு எங்கள் பொண்ணை கொடுத்துருக்க மாட்டோம் என்றவனிடம் பொறுமையெல்லாம் பறந்திருந்தது. கோபமாக பெரிய மூச்சுகளாக விட்ட பிரபு கொஞ்சம் நிதானமானவன், சரி, நீ எனக்கு ஏதும் கொடுக்க வேண்டாம், நான் சொன்ன மாதிரி என் தங்கச்சியை கட்டிக்கோ, நீ உன் அக்காவுக்கு கொடுக்க வேண்டியதுக்கு பதிலாக என் தங்கச்சியை வரதட்சணை வாங்காம கல்யாணம் செஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீயும் எனக்கு கொடுக்க வேண்டாம், நானும் உனக்கு கொடுக்க வேண்டாம் என்றான். எத்தனை கேவலமானவன்! மனைவியை நிறைய சீரோடு கல்யாணம் செய்து கொண்டு தங்கையை வெறும் கையோடு அனுப்ப திட்டம் தீட்டுகிறான். யார் தலையில் கட்டுவது என்று யோசித்திருந்தவனுக்கு சேனாவை விட சிறந்ததாக யாரும் தெரியவில்லை.
முடியாது, இதுக்கு பதிலாக முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த கல்யாணம் நடக்காது என்றான் சேனா. அப்ப நானும் விட முடியாது, உங்க வீட்டு பொண்ணு தானே, அப்ப நீங்க தானே பார்த்துக்கணும், அவளுக்கு நீங்க செஞ்சுதான் ஆகணும் என்றான் பிரபு. சில நொடிகள் விழிமூடி நின்ற தேவசேனாபதி, சித்தி அவர் பொண்ணுங்க ரெண்டையும் ரெடி பண்ணி அவரோட அனுப்பிவிடுங்க, நம்ம பொண்ணை நாம பார்த்துக்கலாம், அவர் பொண்ணுங்களை அவரே பார்த்துக்கட்டும் என்றவன் புயல் வேகத்தில் வெளியேறிவிட்டான். அவன் சொன்னதை உள்வாங்கவே நொடிகள் பிடித்தது பிரபுவிற்கு. கார்த்திகா ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்க கனகத்தை கைப்பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார் கோசலை. இங்கே பாரு கனகா, கசப்பு மருந்து குடிக்க கஷ்டமாத்தான் இருக்கும், உள்ள போன உடனே வேலை செய்யும், சீக்கிரம் வியாதியும் சரியாகும். அப்படித்தானே இப்போ உன் மருமகனுக்கு கொடுத்த வைத்தியம். கொஞ்சம் பொறு, யோசிப்பான். மறுபடியும் ஏதாவது என் பொண்ணு வாழ்க்கைன்னு ஆரம்பிச்ச இன்னையோட நீயும் உன் புருஷனும் இங்கேருந்து போக தயாராயிக்கோங்க, இதுக்கப்புறம் நாங்கள் யாரும் தலையிட மாட்டோம் என்று விட்டார். வீட்டிலிருந்து வெளியேறியவன் நேரே கடைக்கு சென்று விட்டான். பச்சை பசேல் என்று குளிர்ந்து கிடக்கும் தேயிலை தோட்டம், அதன் நடுவே கற்படிகள் ஏறினால் சிறிய குடிலமைப்பில் கடை. பூமாலைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்க இவனும் ஒரு பக்கம் வேலை செய்து கொண்டிருந்தான். மெல்ல இருட்டத் தொடங்கியது. அலைபேசி அழைப்பில் யோசனையிலிருந்து மீண்டவன் எடுத்து பார்க்க பவுனு அழைத்திருந்தார். என்னம்மா என்க. தம்பி, மாப்பிள்ள கார்த்திகாவையும் பிள்ளைகளையும் கூட்டிட்டு போயிட்டார். கொஞ்ச நேரம் சத்தம் போட்டார். இனிமே அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்தினார். அப்புறம் கிளம்பிட்டாங்க என்க. பெருமூச்சொன்று எழுந்தது. நல்லது, கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், நீங்க சித்திய பாருங்கம்மா என்றவன் தளர்வாக அமர்ந்தான். நேரம் இரவு 8 மணி கடந்திருக்க பங்களா வீட்டின் அம்பாசிடர் அவன் கடை முன்பு வந்து நின்றது. 70 வயது கடந்த ஆஸ்கர் கைத்தடியை ஊன்றி மெல்ல கற்படிகள் ஏறினார். அவரை பார்த்தவன் வேகமாக கீழிறங்கி, என்ன கிராண்ட்பா, நீங்க ஏன் வந்தீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே என்று அங்கேயே ஒரு கல்லில் அமர வைத்தான். ஆஸ்கர் ஒரு ஆங்கிலோ இந்தியன். அவரின் பாட்டியை பிரிட்டிஷ் அதிகாரி ஒருவர் திருமணம் செய்து கொண்டார். குன்னூரின் அழகுக்கும் காலநிலைக்கும் அதிகளவில் பிரிட்டிஷார் அங்கே குடியிருந்தனர் சுதந்திரத்துக்கு முன்பு. அவர்கள் இந்திய பெண்களை மணந்து கொண்டனர். சுதந்திரத்திற்கு பின்னும் அவர்களுடைய வம்சாவழியினர் இங்கேயே தங்கிவிட்டனர். அப்படி ஒரு ஆங்கிலோ இந்தியர் ஆஸ்கர். சிறு வயதில் நல்ல பழக்கம் ஆஸ்கர் மற்றும் சேனாவின் குடும்பம். நல்ல ரோஸ் நிறம் ஆஸ்கருக்கு, வெள்ளிக்கம்பிகள் போல முடி, நல்ல கம்பீரமான மனிதர். என்ன கிராண்ட்பா சொல்லுங்க என்றவனின் கையை பிடித்து கொண்டவர், ஐரிஸ் வரா சேனா, இன்னைக்கு நைட் 10 மணிக்கு குன்னூர் ஸ்டேஷன் வந்துடுவா என்றதும் அவர் அருகில் அமர்ந்து கொண்டான். நல்ல விஷயம்தானே, ஏன் டென்ஷனா இருக்கீங்க? பேத்திய ரொம்ப வருஷமா பிரிஞ்சிருந்தீங்க, இனிமே உங்க கூடவே இருப்பார்ல என்றான். வேண்டாம், அவ என் கூட இருக்க வேண்டாம், அவ இங்க இருக்கவே கூடாது, அவளை இந்த தடவை ஸ்பெயின் அனுப்பலாம்னு இருக்கேன் என்றார் பதட்டத்தோடு. எப்போவோ நடந்ததை நினைச்சு இப்போவும் பயந்தா எப்படி, அவளுக்கு ஒன்றும் ஆகாது என்றவனை பார்த்து இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தவர், எனக்குன்னு யார் இருக்கா? அவ ஒருத்தியை மட்டும்தான் என்னால் காப்பாற்றிக்க முடிஞ்சது. அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா என் வம்சமே இல்லாமல் போயிடும் சேனா. தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவள் நல்லா இருக்கணும். நான் உன்னை தேடி வந்தது நீ போய் அவளை கூட்டிட்டு வரியா? வேற யாரையும் என்னால் நம்ப முடியாது. உன் கூடனா எனக்கு தைரியமாக இருக்கும் என்றார். அந்த வயதான மனிதரை பார்க்கவே மனதை பிசைந்தது. எப்படி வாழ்ந்தவர், எத்தனை பேரின் வாழ்க்கையை உயர்த்தியவர், இன்று தனிமையில் இப்படி. போய் கூட்டிட்டு வான்னு உரிமையாக சொல்லுங்க. அதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமா? நான் பத்திரமா கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்கள் தைரியமாக வீட்டுக்கு போங்க என்றான். மனதின் புது தெம்பு பிறக்க படிகள் இறங்கினார் ஆஸ்கர். நேரத்தோடு ரயில்வே ஸ்டேஷன் சென்று சேர்ந்து விட்டான். சீசன் என்பதால் சுற்றுலா பயணிகள் நிரம்பி இருந்தனர் குன்னூர் ஸ்டேஷனிலும் நல்ல கூட்டம் இருக்க கடையில் இருந்து பெஞ்சில் அமர்ந்து விட்டான். குன்னூரின் குளிர் எலும்பு வரை ஊடுருவியது. வின்டர் ஜாக்கெட்டின் ஜிப்பை நன்றாக இழுத்து விட்டவன் கைகளை தேர்த்து கன்னத்தில் வைத்து சுற்றிலும் பார்வையை ஓட்டினான். பனிமூட்டம் காரணமாக ரயில் தாமதமாக வந்து கொண்டிருந்தது. அலைபேசி எடுத்து இளையராஜா பாடலை வைத்தவன் இயர்போனை பொருத்தி கொண்டு விழிகள் மூடி இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தான். ஒளிவெள்ளத்தை பாய்ச்சிக்கொண்டு காதை அடைக்கும் விசில் சத்தத்தோடு ஊர்ந்து வந்தது தொடர்வண்டி. மக்கள் இறங்கி செல்வதை பார்த்து அமைதியாக அமர்ந்திருந்தான் சிறிது நேரம். மெல்ல எழுந்து முன்னே சென்று பார்க்க தன்னை அழைத்துச் செல்ல யாரும் வரவில்லையோ என்ற பதட்டத்தோடு சுற்றிலும் பார்த்திருந்தாள் அந்த நங்கை. மயூரி என்றவன் குரலில் அதிர்ந்து திரும்பியவள் சத்தமாக அவனை அங்கு எதிர்பார்க்கவில்லை என்றது விரிந்து நின்ற அவளின் மரகத நிற விழிகள். தூய பாலின் நிறம், இயற்கையாகவே சுருண்டு கிடக்கும் கருங்கூந்தல், ஒளிர் வீசும் அடற்பச்சை நிற விழிகள் என்று மேலூர் வாசிகள் வியந்து பேசும் ஓவிய சிலை நீண்ட 8 வருடங்களுக்கு பிறகு அவன் கண் முன்னில். என்ன நண்பர்களே, நம்ம ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் நல்லா இருந்ததா? சரிங்க, அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. நன்றி.